ராவணன் குரல் யூடியூப் தள நண்பர்கள் அனைவருக்கும் நிஜராவணனின் இனிய வணக்கம். இருந்துட்டேன் காகத்தின் சொரூபமாக இன்பமுடனே வசிஷ்டரும் தான் என்னிடத்தில் வருந்தியே வந்து எந்தன் முன்னே நின்று வாய் திறந்து கோடிகம் கல்லால் தன்னில் பொருந்தி இருந்துதான் வந்தீர் ஐயா, புகழாக இருந்து வந்த விதங்கடன்னை திருந்தியே சொல்ல வேணும் என்று கேட்க செப்பினே நுண்மைதனை திறந்துதானே. இவ்வாறாக காகபுஜண்ட மகரிஷி Kakapusndar பெருநூல் காவியம் எனும் நூலின் மூலம் வசிஷ்டரிடம் தான் கல்லால் மரத்தில் காகவடிவில் இருந்ததாக கூறுகிறார். காணாத காட்சியெல்லாம் கண்ணில் கண்டு காகமடா புசுண்டர் என்று பேரும் பெற்றேன் என்று Kakapusndar ஞானம் எனும் நூலின் மூலம் காகவடிவில் தான் இருந்து பல காட்சிகளை கண்டதாகவும் காகபுசுண்ட மகரிஷி குறிப்பிடுகிறார். நற்பவி. நற்பவி என்றால் என்ன? காகபுசுண்ட மகரிஷியால் கொடுக்கப்பட்ட தமிழ் மந்திரங்களுக்கெல்லாமே மூல மந்திரமாக கூறப்படுகிறது இந்த நற்பவி மந்திரம். நற்பவி என்றால் நல்லது பவிக்கட்டும் அல்லது உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நல்லது உண்டாகட்டும் என்று பொருள். நற்பவி என்று சொன்ன மாத்திரத்தில் நற்பவி என்று சொன்ன நொடிகளில் இருந்து காகபுசுண்ட மகரிஷியின் அருள் எம்மை வந்து சேரும் என்று காகபுசுண்டரே கூறி, யுகங்கள் பல மறைந்தாலும் மகா பிரளயமே ஏற்பட்டு உலகமே அழிந்தாலும் என்றுமே அழியாமல் அனைத்தையும் பார்த்து சாட்சி வடிவமாய் இருக்கின்றார் காகபுசுண்ட மகரிஷி. பல கல்பகோடி விஷ்ணுக்களையும் பிரம்மாவையும் சிவனையும் கண்டவர் இந்த காகபுசுண்ட மகரிஷி. திபிபுஜம் சத்விநேத்திரம் ஜடா மகுட தாரிணம் காகதுண்ட முகம் சாந்தம் பஸ்மருத்ராட்சதாரிணம் முத்ரோ ருத்வயஹஸ்தம் சிவசிந்தன மானசம் பக்தாவிஷ்ட பிரதம் தேவம் பாவையே முனி புங்கம். தினமும் காகத்திற்கு ஒரு பிடி உணவாவது அழியுங்கள். காகபுசுண்ட மகரிஷியின் அருள் அனைவருக்கும் கிட்டும். மேலும் பல தகவல்களை அறிந்து கொள்ள எமது ராவணன் குரல் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.